திருச்சிற்றம்பலம். இறைவனுடைய எண் குணத்தில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய குணம் ஐந்தாவது குணமாக இயல்பாகவே பாசங்களில் நீங்குதல் அப்படின்றது. பாசங்களிலிருந்து நீங்குதல் அப்படிங்கிறது, பாசங்கள் அப்படின்னாலே ஆணவம், கன்மம், மாயை, இது மூணு தான் பதி, பசு, பாசம்னு சைவ சித்தாந்தத்தில் சொல்லும்போது பாசம் என்பது ஆணவம், கன்மம், மாயை மூணு தான் குறிக்கும். ஒரு ஒரு வாழ்க்கையில் பற்று, ஆசைகள், பந்தங்கள், உலக இன்பங்கள், இதுதான் வந்து பாசம்னு சொல்லி ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம். இது வந்து இது இது மீதான உள்ள ஈர்ப்பை குறிக்கும். அப்போ அதிலேருந்து நம்ம வெளியில் வரணுன்றது தான் நீங்குதல். நீங்குதல் என்பது பற்றுகள் மற்றும் ஆசைகள் படிப்படியாக குறைந்து இறுதியில் இல்லாமல் போவது. இது எப்படி நடக்கணும்னா இயல்பாகவே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ பெருமானுக்கு கட்டாயப்படுத்தியோ இல்லை ஏதாவது சொல்லியோ வந்து அவர் பாசமிலிருந்து நீங்குதல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கி இருக்கிறார் என்றது தான் அவருடைய எண் குணத்தில் ஒன்று. ஆனால் நம்மளாம் அப்படி கிடையாது. முத்தி பெறணும் அப்படின்னா இந்த பாசங்களை விட்டு நாம் நீங்கி வர வேண்டும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? படிப்படியாக முயற்சி பண்ணி தான் இதுலேருந்து நம்ம வெளியே வருவோம். அதனால தான் பெருமானுடைய எண் குணத்தில் நமக்கு சொல்கிறது இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல். திருச்சிற்றம்பலம்.